பஞ்சாயத்து ராஜ் கமிட்டியில் இன்றைக்கி பல்வந்த் ராய் மேத்தா குழு அப்படி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்த குழு அமைக்கப்பட்டுச்சு. சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் தேசிய விரிவாக்க சேவையை ஆராய்ச்சி செய்வதற்காக இது வந்து அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து கொடுத்தாங்க. நிர்வாக உள்ளாட்சி அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு பரிந்துரைச்சிச்சு. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை வந்து அறிமுகப்படுத்தினது பல்வந்த் ராய் மேத்தா குழு தான். அதன் மூலமாக கிராம அளவில், வட்ட அளவில், மாவட்ட அளவில் ஐநூறு மக்களுக்கு தலைவர், ஐயாயிரம் ம மக்களுக்கு வந்து மறைமுகமாக சேர்மன், ஐ ஐம்பதனாயிரம் மக்களுக்கு வந்து கலெக்டர் இருப்பாங்க. இதன் மூலமாக தேசிய வளர்ச்சி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பஞ்சாயத்தின் மகா சாசனமாக இவ்வறிக்கை கருதப்படுகிறது. பஞ்சாயத்து ராஜ் அமல்படுத்திய முதல் மாநிலம் வந்து ராஜஸ்தான். எங்கே அப்படின்னா நாகௌர் மாவட்டம், அக்டோபர் ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இதனுடைய பொன்விழா வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. சமூக அபிவிருத்தி திட்டம் பல்வந்த் ராய் மேத்தா குழு. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையும் சமூக அபிவிருத்தி திட்டம் அப்படின்னு சொன்னாலே பல்வேன் பல்வந்த் ராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து ஏற்படுத்தப்பட்டது.